நமஸ்காரம். சில பேருக்கு கஜராஜ சுவாமிகள் யாரு? எப்படி வந்து ஐயன் ஆட்கொண்டாங்க அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்கு. சில பேரு கமெண்ட்ஸ்ல கேட்கறதும் உண்டு. அவங்கள பத்தி விளக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். அவங்க இப்ப இல்ல. இருந்தாலும் நான் இத பத்தி அவங்களோட பொண்ணான அனுராதா, அவங்க இந்த புக்கை எழுதின அனுராதா கஜராஜ் லோபஸ் தான் எழுதியிருக்கோம். அவங்க அந்த மேம் தான் எழுதியிருந்தாங்க. அவங்க கிட்ட நான் இதை சொல்லும் போது கூட அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? நீ கஜராஜ சுவாமிகள் பத்திலாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனா அப்பா என்ன சொல்லியிருக்காங்களோ அதை நீ உலகத்துக்கு அப்படியே சொல்லு. அப்பான்றது இங்க அகத்திய ஐயாவை சொல்றாங்க. மித்த எல்லா பத்தியும் தெளிவான விளக்க உரைகள் இருக்கும், அதெல்லாம் நீ தெளிவா சொல்லிடு அப்படின்னு சொன்னாங்க. இப்படிதானே ஒரு ஸ்பிரிச்சுவல் சோல் வந்து இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு நான் அவங்கள பார்த்து கத்துக்கிட்டேன். மேலும் ஆனா நான் இங்க அவங்கள பத்தி தெளிவுபடுத்தணும்னு விரும்புறேன். அதற்கான விளக்கங்களை பார்க்கலாம். இங்க ஐயன் அடியேன் அகத்தியர், அதாவது அகத்தியர் வழிபாடுன்னு கஜராஜ சுவாமிகள் அகத்தியர் வழிபாடை எழுதியிருக்காங்க. அவங்கள பத்தின சின்ன தொகுப்பு தான் இது. அகரமாய் எழுத்தினில் ஆகிய முதல்வனின் உகரமாய் உயிர்களில் உயர்ந்த முனிவனாய் மகரமாம் பிறப்பெனும் மாயையை நீக்கி அருள் பகர்ந்த அகத்தியன் பதம் நித்தம் பற்றுவோம். அகரம்தான் எழுத்துக்களில் முதன்மையானது. அந்த அகரத்தில் ஓங்காரமும் உள்ளடங்கியுள்ளது. அதுபோல அண்ட சராசரங்கள் என்னும் இவ்வுலகிற்கு அனைத்து உயிர்களையும் படைத்த இறைவனே முழு முதல் முதல்வன். அம்முதல்வன் படைத்த உகரமெனும் உயிர்களில் தன்னை அறிந்து தன்னலம் துறந்து தனக்கென வாழாது பிறருக்கென வாழும் உயர்ந்தவர்கள்தான் முனிவர்கள். அம்முனிவர்களில் முதல்வனின் அருளாசியை பெற்ற முதல் முனிவன் அகத்தியன் என்பதில் ஐயமில்லை. உலக உயிர்களை பற்றிய மயக்கிடும் மகரமாம் மாயையை போக்கி அருள் வாக்கையும் அருள் நெறியையும் அருள் ஞானத்தையும் அருள் ஒளியையும் முழு முதல் முதல்வனால் பணிக்கப்பட்ட அப்பன் அகத்தியன் என்னை எனது இப்பிறப்பில் பற்றி என்னால் பகர்ந்திட என்னை ஆட்கொண்டான். நிதம் நிதம் என் நாக்கில் அருள்வாக்கை எழுதி வரும் அப்பன் அகத்தியன் பாதம் பற்றினேன். பதம் எனப்படுவது சொல், பதம் எனப்படுவது பாதம், பதம் எனப்படுவது வழி.
பதம் எனப்படுவது பதவி, பதம் எனப்படுவது அழகு, பதம் எனப்படுவது பொருள், பதம் எனப்படுவது பக்குவம், பதம் எனப்படுவது ஒளி, பதம் எனப்படுவது இன்பம், பதம் எனப்படுவது பல பொருள் கொண்ட ஒரு சொல். அப்பதம் பற்றுக அப்பற்றற்றான் பற்றினை பற்றிட அப்பன் அகத்தியனின் நற்பதம் நாளும் பற்றி நல்லறம் பேணி இல்லறம் செய்து இப்புவியில் வாழ்வீராக. இது வந்து Gajaraj Swamigal கொஞ்சம் முன்னுரை மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் அவங்க சொல்கிறாங்க, ஐயன் அகத்தியன் அப்பன் அகத்தியன் அகத்தில் நுழைந்தது எப்படி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இது. ஐயன் ஆட்கொண்ட விதங்களை அவங்க சொல்லியிருக்காங்க. ஆம், அப்பன் அகத்தியன் என்னை ஆட்கொண்ட குடமுனி அகத்தியன் என் உள்ளமெனும் அகத்தில் நுழைந்தது எப்படி? எனது இல்லமெனும் அகத்தில் நுழைந்தது எப்படி? இறைவனின் திருவிளையாடலில் எதுவும் எப்போதும் எப்படியும் நடக்கலாம். அப்படித்தான் அப்பன் அகத்தியன் என்னை ஆட்கொண்டதும் கூட. 30 ஆண்டுகளுக்கு முன்பு நான் கர்நாடகத்தில் குடகு மாவட்டத்தின் மடிகேரி என்னுமிடத்தில் அரசு கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருந்த போது ஒரு அதிசய சம்பவம் நடைபெற்றது. ஒரு நாள் மாலை என்னுடைய 3 வயது மகள் மரத்திலான ஒரு சிறிய உருவ விக்கிரகத்தை கொண்டு வந்தாள். அற்புதமான வடிவமைக்கப்பட்டிருந்த அச்சிலை உருவம் 2 அங்குல உயரம் மட்டுமே இருந்தது. நான் இதனை நமது வீட்டின் படிக்கட்டில் கண்டேன் என்றாள் என் மகள். அப்பொழுது எங்களுடன் இருந்த என்னுடைய மாமியார் அவர்கள் இவ்வுருவ விக்கிரகத்தை நன்றாக ஆராய்ந்து பார்த்து, இது அகத்திய முனிவரின் சிலை வடிவம் என்று உறுதிப்படுத்தினார். நான் அந்த காலகட்டத்தில் மிகவும் ஆர்வமுடன் எனக்கு குருநாதர் ஒருவரை தேடிக் கொண்டிருந்தேன். என்னை ஆன்மீகத்தில் ஈடுபடுத்திக் கொள்ள எனக்கு ஒரு குரு தேவைப்பட்டார். உடனே அகத்திய முனிவர்தான் என் குருநாதர் என்று என் எண்ணத்தில் பளிச்சிட்டது. அப்போதிருந்து அவரையே என் குருநாதராக வழிபட்டு கொண்டு வருகிறேன். ஆனாலும் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு வரையில் அவரை பற்றி மேலும் அறிந்து கொள்ள எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. 19/11/2002 அன்றுதான் என் குருநாதர் சிலை வடிவத்தில் எனது இல்லத்திற்கு வந்ததின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தினார். குருமுனி என்றும் குருமுனி என்றும் கும்பமுனி என்றும் அகத்தியரை அவருடைய உயரத்தை வைத்து வரலாற்றில் குறிப்பிடப்பட்டிருப்பதுண்டு. அந்த குருமுனி சிலை வடிவத்தில் 2 அங்குல உயரத்தில் எனது இல்லத்திற்கு வந்தார் அல்லவா? அவரை பற்றிய முக்கியத்துவம் குறித்து சிலவற்றை குறிப்பிட விரும்புகிறேன். அதுவும் அகத்தியர் சொன்ன விளக்கம். நான் சிறிய உருவ சிலை அமைப்பில் உனது வீட்டின் வாயிலை வந்தடைந்தேன்.
இந்த உருவச்சிலையை 200 ஆண்டுகளுக்கு முன்பு என் பக்தன் ஒருவன் செதுக்கினான். அவன் ஒரு பிராமண சிற்பி. அவன் வெண்மையான வேஷ்டி அணிந்திருப்பான். உடன் எளிமையான ஒரு அங்கவஸ்திரம் தரித்திருப்பான். அவனுக்கு வயது ஒரு சுமார் 50 இருக்கலாம். அந்த பக்தனுடைய குடில் காட்டின் அடர்த்தியான பகுதியில் சிறியதாக அமைந்திருந்தது. அதன் அருகில் ஒரு சிறிய அருவியும் ஓடிக்கொண்டிருந்தது. அவனுடைய இறுதி நாட்களில் தன்னந்தனியாக இருந்த அவன் அந்த சிறிய உருவச் சிலையை, தான் அந்த நாள் வரையில் வணங்கி வந்த அந்த சிலையை மிக்க கௌரவத்துடன் அங்கு ஓடிக்கொண்டிருக்கும் அருவிக்கு அர்ப்பணம் செய்தான். அது ஒரு மிதக்கும் பொருள் அல்லவா? எனவே நீரில் மூழ்கவில்லை. பிறகு கரையில் ஒதுக்கப்பட்டு ஒரு புதரில் இது நாள் வரையில் மறைவாக இருந்தது. இந்த சிறு உருவச்சிலை இது நாள் வரையில் எந்த பொருளாலும் அழிக்கப்படாமல் அரிக்கப்படாமல் எப்படி பாதுகாப்பாக இருந்தது? ஏனென்றால் அச்சிலை மிகவும் புனிதமானது. அப்படி அல்லாமல் இருந்திருப்பின் கரையான்களோ புழு பூச்சிகளாலோ அழிக்கப்பட்டிருக்கும் என்பதில் ஐயமில்லை. நீ குருவை தேடுகின்ற முயற்சியை தொடங்கும் வரையில் அந்த உருவச்சிலை அங்கேயே உனக்காக காத்து கொண்டிருந்தது. அதுவரையில் நீ கிட்டத்தட்ட 6-7 ஆன்மீகவாதிகளை சந்தித்து எனக்கு ஒரு குருவை காட்டி கொடுங்கள் என்று கேட்டிருந்தாய். நீ பல குருமார்களுடன் பழகியிருந்தும் அவர்களை எல்லாம் ஏன் உன்னுடைய குருவாக ஏற்றுக்கொள்ளவில்லை? பல பல ஆண்டுகளுக்கு முன்பு முப்பிறவியில் நீ என்னுடன் இருந்தாய். அதன் பலனாகவே உனக்கு இந்த உருவச்சிலையுடன் தொடர்பு உண்டானது. இல்லை என்றால் எனக்கும் உனக்கும் எப்படி இந்த தொடர்பு உண்டானது? ஆதி பராசக்தியின் திருவருள் உன் மனைவியை குணப்படுத்திய அந்த காலகட்டத்தில் இந்த உருவச்சிலை எப்படி உனது வீட்டின் வாயிலை அடைந்தது என்று எண்ணி பார்க்க வேண்டும். அதுதான் உன் குலதெய்வமான அருள்மிகு கருமாரி அம்மனுக்கும் உன் குல குருவான எனக்கும் உள்ள உறவின் மகிமை. அதாவது இங்க வந்து ஒரு அதிசயம் நடந்திருக்கும். அம்மா விஜயலட்சுமி அம்மாவுக்கு வந்து கர்ப்பப்பையில ஏதோ ஒரு கட்டி ஏதோ இருந்திருக்கும். அதை ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணுன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஐயனே அதை குணப்படுத்தியிருப்பாங்க. அதை தான் இங்கே விளக்கியிருந்தாங்க. அம்மன் தேவி இங்கே சென்னையில் இருக்கிற தேவி கருமாரி அம்மன் வந்து அவங்களோட குல தெய்வமாக அந்த அம்மனை போய் பாருங்க அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த உதாரணங்கள் தான் இங்கே இருக்கு, இங்கே சொல்லியிருக்காங்க. இந்த அதிசயங்கள் எல்லாம் ஏறக்குறைய ஒரு மாதத்துக்குள் நிறைவேறிவிட்டது. இத்தகைய சிறிய அசைவற்ற முனிவரின் உருவச் சிலையை எந்த மனித ஆன்மாவும் கொண்டு வந்து உனது இல்லத்தின் முகப்பில் வைக்க முடியாது.
எனவே அப்பணியை ஒரு தேவதை, புனிதமான தேவதை தான் அங்கிருந்து அகத்தியர் சிலை எடுத்து வந்து உனது வீட்டு வாயிலில் வைத்துள்ளது. அதை தான் உன் ஆசிர்வதிக்கப்பட்ட மகள் அனுராதா மேம் தான் எடுத்துட்டு வந்து கொடுத்துருப்பாங்க சின்ன வயசுல, எடுத்துக்கொண்டு வந்து உன்னிடம் கொடுத்துள்ளாள். இன்னொரு முக்கியமான குறிப்பையும் அறிந்து கொள். அந்த உருவச்சிலை எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல், உடையாமல், மண் முதலியன ஒட்டாமல் உனது வீட்டை அடைந்துள்ளது என்றால் அச்சிலை தலைக்காவேரியில் தீர்த்த ஸ்நானம் செய்து வந்து உன்னை அடைந்துள்ளது என்று பொருள். உனக்கு நினைவில்லையா? நீ எப்பொழுது தலைக்காவேரிக்கு வருகை தந்தாலும் சில படிகள் ஏறி வந்து அப்போது என்னை பற்றி உனக்கு அவ்வளவாக தெரியாமல் இருந்திருந்தாலும் என்னை வணங்கிவிட்டு செல்வாய். என்னை பற்றி எதுவும் தெரியாமலே என்னை வணங்கிச் செல்லும் உன்னை பார்த்து அப்போதெல்லாம் நான் புன்னகை செய்வேன். நான் ஒரு ரகசியத்தை சொல்வேன். பக்குவம் அடையும் போதுதான் வாழ்க்கையின் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெறும். உனக்கும் என்னை பற்றி புரிந்து கொள்ள கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் ஆயின. அதாவது நான் என்னை உனது வீட்டின் அருகில் அடையாளப்படுத்தி கொண்ட பிறகே என்னை அறிந்து கொண்டாய். நவம்பர் 19, 2002 அன்று என்னை எனக்கு புரிய வைத்த அப்பன் அகத்தியன் பிறகு அவ்வப்போது அகத்தியன் எனது தியானத்தில் வந்து உலகம் மொய்வதற்கான அறங்களையும் அருள் வாக்குகளையும் ஆன்மீக போதனைகளையும் கொடுத்து கொண்டே வருகிறார். அவைகளை நான் சொல்ல சொல்ல என் துணைவியார் நாள் வாரியாக தொகுத்து எழுதியவைகளையும் அப்பன் அகத்தியன் அவ்வப்போது எனக்களிக்கும் உள்ளுணர்வின் தூண்டுதலின் வெளிப்பாடுகளையும் எனது எழுத்துக்களாக ஆங்கிலத்திலும் செப்பம் செய்ய வேண்டிய தமிழிலும் குறித்து எழுதியவைகளையும் அவருடைய விருப்பப்படி உலக மக்களுக்கு சொல்ல வேண்டியது எனது கடமையாக உள்ளது. அதனால் இந்த அகத்தியர் வழிபாடு என்னும் முதல் தொகுப்பில் கூறியது போல அடிக்கடி சொன்னதே மறுபடியும் கூட சொல்லப்படலாம். அவைகளை அப்பன் அகத்தியன் உலகத்திற்கு வலியுறுத்தி கூறும் அறிவுரைகளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அவற்றில் ஏதோ முக்கியத்துவம் இருப்பதாக நீங்களும் எண்ணி பார்த்து உணர வேண்டும். நான் இதை முன்னாடியே சொல்லியிருப்பேன். சில விஷயங்கள் அவங்க உணர்த்துற விதம் வந்து ரொம்ப ஆணித்தரமா இருக்கும். நீங்க ஒரு தடவை இந்த புத்தகத்தை படிக்கும்போது ஒரு அறிவு விளங்கலாம், மேலும் திரும்ப படிக்கும்போது இன்னொரு பின்மமான அறிவும் விளங்கலாம். ஏன் இப்ப 2 தடவை 3 தடவை அதை ரிப்பீட் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் நம்ம யோசிப்போம்ல, அதுக்காக சொல்றாங்க. அறிவு என்பது அறிந்து கொள்வது, ஞானம் என்பது உணர்ந்து கொள்வது. அப்பன் அகத்தியனை துதித்து தியானத்தில் அமரும் போது அவர் தரும் ஞானம் இங்கு நமக்கு வழிபாடாக வெளிப்படுகின்றது. அகத்தியர் வழிபாடு அவருடைய ஞான ஒளியை, ஞான சிதறல்களை, ஞான மார்க்கத்தை, ஞான போதத்தையே இந்த நூல் முழுவதுமாக தொகுத்து அளிக்கிறது. உலக மக்கள் வாழ்வதற்கான வாழ்க்கை நெறிமுறைகள் முதற்கொண்டு ஞானம் என்றால் என்ன, கர்மம் என்றால் என்ன, தியானம் என்றால் என்ன, திருமண வாழ்க்கைக்கான இல்லறம் என்றால் என்ன, குரு என்றால் யார், சீடன் என்பவன் யார், உலக நடைமுறையில் நாம் பின்பற்ற வேண்டிய தர்மங்கள், நீதிகள், வழிபாடுகள் என்னென்ன என்பதை பற்றி அவ்வப்போது அப்பன் அகத்தியன் கொடுக்கும் அருள் வாக்குகள் இந்நூல் மூலமாக தொகுத்து அளிக்கப்படுகின்றன. எளிய மக்களும் எளிதில் புரிந்து கொண்டு உலக வாழ்க்கையை இன்பமுடன் துய்க்க வேண்டும் என்று என்னை பிடித்து கொண்டு என்னுடைய தமிழில் இந்த வழிபாடு என்னும் கோர்வையை அளிக்க அப்பன் அகத்தியன் விரும்பினார் போலும். சிலவற்றை ஆங்கிலத்திலும் உணர்த்தினார் போலும். எளியவன் மூலமாகவும் ஞானத்தை பரப்பிட முடியும் என்ற அதிசயத்தையும் இந்த நூல் வாயிலாக அப்பன் அகத்தியன் சாதித்து காட்டியிருப்பதை இந்நூலை படிக்க படிக்க தெரிந்து கொள்வீர்கள். எளிமையான உதாரணங்களை உணர்த்தி என் குடும்பத்தாரும் பின்பற்றுவது போலவே அல்லது என் குடும்பத்தினருக்கு கூறுவது போலவே உலகிலுள்ள எல்லா குடும்பத்தாரும் பின்பற்ற வேண்டி இந்த அருள் அகத்தியர் வழிபாடு வாக்குகளை அப்பன் அகத்தியன் என் வாயிலாக கொடுக்க எண்ணினார் போலும். சித்தர்களின் மூத்தவர் அகத்தியர். நமது சித்தங்களை உணர்ந்தவர் அகத்தியர். சிவனின் உத்தம சீடர் அகத்தியர். தமிழுக்கு தந்தை அகத்தியர். ஞானத்தில் சிறந்தவர் அகத்தியர். யோகத்தில் பெரியவர் அகத்தியர். ஆம், அவருடைய வழிபாடு இது, வழிகாட்டுதல் இது. எளியவனை ஆட்கொண்டு வெளிப்படுத்தியுள்ள புதிய ஞான ஒளி தெய்வீக அருள்வாக்கு. இந்நூலை பலனுள்ளவர்கள் அடைவார்கள், பலமுள்ளவர்கள் பயனடைவார்கள். எல்லாம் வல்ல அப்பன் அகத்தியனின் நற்கருணை. ஓம். இது வந்து கஜராஜ சுவாமிகளை பத்தி கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு ஒரு சிறிய விளக்கங்கள். கஜராஜ சுவாமிகள் வந்து மேலும் வந்து மாநில அரசுக்கு வேலை பார்த்துருக்காங்க, பேராசிரியராக இருந்திருக்காங்க ரிட்டையர்ட் ஆகி. அதுக்கப்புறம் அவங்க பல குருமார்கள்ட்ட போயிட்டு அதுக்கப்புறம் ஐயனோட வழிகளை வந்து ஆட்கொண்ட விஷயங்கள்னு சொல்லி கஜராஜ சுவாமிகள்னு ஒரு தொகுப்பு போட்டிருப்பேன். ஒரு அசரீரி கேட்டு ஐயன் கோயிலுக்கு போகும்போது அந்த சொற்களை அவங்க கேட்டதாகவும், அவங்க ஐயன் வந்து முதல்ல அவங்க கூட பேசின விஷயங்களை அவங்க ஷேர் பண்ணியிருப்பாங்க. அப்படிதான் இந்த புத்தகங்கள் உருவாச்சு. இந்த தொகுப்புகள் வந்து பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுச்சு. ஐயன் வந்து கன்னட உரைய ஒரு சில பேர் வந்து கன்னடத்தில் இந்த மாதிரி விஷயங்களை சத்சங்கள் மூலமாக பரப்பிட்டு இருக்கும் போது ஒருத்தங்க வந்து அந்த சத்சங்கத்தில் கன்னடத்தில் அவங்க பேசினதாகவும் கன்னடத்திலேயே அகத்தியன் ஐயா வந்து சொன்ன உரைகள் கூட இருக்கு. ஐயனுக்கு எல்லா மொழிகளுக்கும் தாயானவர் அகத்திய ஐயா. அவங்க வந்து எல்லாம் இந்த புத்தகத்தை வந்து எல்லா மொழிகளையும் அனுராதா அவர்கள் வந்து அவங்களோட குழுக்கள் மூலமா இதை மேனேஜ் பண்ணுறதுல இருந்து கீதா அவர்கள், ரமேஷ் அந்த ஐயா அவர்கள், இன்னும் தாருமரசன் அந்த ஐயா இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் தமிழில் மொழிபெயர்க்கிறதுக்கு உதவி இருக்காங்க. முத்துலட்சுமி மேம்னு ஒருத்தங்க வந்திருந்தாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் தமிழ்களாக இருக்கட்டும், மலையாளம், ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், அப்புறம் வெளி மொழிகள், அந்த மாதிரி விஷயங்களையும் அவங்க வந்து மொழி பெயர்த்திருக்காங்க. கண்டிப்பாக இது உலக மக்களுக்கான வழிகாட்டுதலாக நான் பார்க்குறேன். எல்லோரும் பயனடையலாம். யார் சொல்லியிருக்காங்க, எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்றத விட்டுட்டு என்ன சொல்லியிருக்காங்க, எப்படி பின்பற்றலாம் அப்படின்னு போகிறது வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும்னு நான் விரும்புகிறேன். ஏன்னா எல்லாரும் ஒரு விதமான ஒரு குருக்களை தேடி போகிற காலங்கள் வந்துருச்சு. அப்படிதான் நான் நம்புகிறேன். எல்லாரும் ரியலைஸ் பண்ணுற அளவுக்கு கொஞ்சமாக.